திருப்போரூரில் பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கியது. பாராசூட்டில் குதித்து விமானி உயிர் தப்பினார். தாம்பரத்திலிருந்து புறப்பட்ட பயிற்சி விமானம் திருப்போரூரில் இயந்திர கோளாறு காரணமாக விழுந்து நொறுங்கியது. அதிர்ஷ்டவசமாக பயிற்சி விமானி பாராசூட்டில் குதித்து உயிர் தப்பினார். தாம்பரத்தில் உள்ள விமானப்படை பயிற்சி நிலையத்திலிருந்து நேற்று பிற்பகல் 1:30 மணிக்கு பிளேட்டஸ் B7 என்ற பயிற்சி விமானம் புறப்பட்டது. இந்த விமானத்தை சுபம் என்பவர் இயக்கினார். விமானி சுபம் திருப்போரூர் கழிவெளி பகுதியில் வான்வெளி பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார். பிற்பகல் 2 மணியளவில் விமானத்தில் கோளாறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதையடுத்து விமானி சுபம் விமானத்தை தரையிறக்க முயற்சித்துள்ளார். சரியான விமான தளம் இல்லாததால் திருப்போரூர் புறவழிச்சாலையில் இறக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதற்குள்ளாகவே விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்தது. தாறுமாறாக இயங்கிய விமானம் திருப்போரூரின் கிராமங்களின் வீடுகளின் மேலே சுற்றியபடி நெம்மேலி சாலையில் உள்ள தனியார் உப்பு பேக்கிங் செய்யும் தொழிற்சாலையின் பின்பக்கத்தில் விழுந்து நொறுங்கியது. விமானம் விழுந்ததில் அந்த தொழிற்சாலையின் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையம் முற்றிலும் சேதமடைந்தது. தொழிற்சாலையின் உள்ளே வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் வெளியே வந்து பார்த்தனர். விமானத்தின் பாகங்கள் சிதறி கிடந்தன. விமானம் விழுந்த தகவல் அறிந்த பொதுமக்கள் அங்கே குவிந்தனர். போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தினர். இதற்கிடையில் தண்டலம் புறவழிச்சாலை பகுதியில் பாராசூட் மூலம் குதித்த விமானியை பொதுமக்கள் மீட்க முயற்சித்தனர். அவருக்கு தமிழ் சரியாக தெரியாததால் தன்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் தன்னை காப்பாற்ற விமானப்படை ஏர் ஆம்புலன்ஸ் வருவார்கள் என்றும் ஆங்கிலத்தில் கூறினார். அக்கிராம இளைஞர்கள் அவர் பயன்படுத்திய பாராசூட்டை குடை போல் விரித்து அவருக்கு நிழலை ஏற்படுத்தினர். இதையடுத்து 108 ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸில் ஏற மறுத்துவிட்டார். இது குறித்து தாம்பரம் விமானப்படை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஒரு சிறிய ரக விமானம் வந்து விமானி சுபத்தை தாம்பரம் விமானப்படை தளத்துக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக பரங்கிமலையில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.